அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே கார் பார்க்க வந்திருக்கோம்னா, என்னது வேற சேனலுக்கு வந்துட்டேன்னு பயப்படுறீங்களோ? இது திருப்பூர் மோகன் விழாக்கு கிடையாது, இது காயல் ரைடர் விழாக்கு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோகன் அண்ணனுடைய கண்டென்ட்டை நான் எடுத்துக்கிட்டேன். என்னன்னா கார் விழாக்கு பண்ண போறேன், கார் ரிவ்யூ. இன்னைக்கு லேட்டஸ்டா உலகத்துல எப்படி எப்படி புது புது கார்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெள்ள தெளிவா புட்டு புட்டு வைக்க போறேன். கார் அப்படிங்கிறது உலகத்துல நிறைய எல்லா கண்ட்ரிலும் கிடையாது, ஒரு சில கண்ட்ரில தான் இருக்கு, ஒரு சில கண்ட்ரில தான் தயாரிக்கிறாங்க. அந்த கார்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். என்னடா அப்படியே உல்டாவா பேசிட்டு இருக்கேன்னு தான் நினைக்கிறீங்க. நான் பேசுற 2024க்கு கிடையாது, 1900 இருக்கு பத்திலா. அப்போ கார் எப்படி இருந்துச்சுங்கிறத தான் நான் உங்ககிட்ட சொல்றேன் பாத்துக்கிடுங்க. 1900ல காருங்கிறது ஒரு சில நாடுகள்ல தான் தயாரிச்சாங்க. அதை வாங்கக்கூடிய ஆளுக்கெல்லாம் ராஜாக்களாவும் பெரும் பணக்காரங்களா தானே இருந்தாங்க. அந்த மாதிரி பெரும் ராஜாக்களும் பணக்காரங்களும் வாங்கின காரை தான் நம்ம இப்ப இந்த கார் மியூசியத்துல பார்க்க போறோம் பாத்துக்கிடுங்க. அந்த காரோடைய டீட்டெயில் அது இதுன்னு எல்லாமே உள்ள இருக்கு. அப்படியே வாங்க உங்களுக்கு காட்டுறேன் நான். இது என்ன காரு, இது பெரிய காரா இருக்கே அப்படின்னா, இது கார் இல்ல, கார்ட்டு, குதிரை வண்டிங்க. குதிரை வண்டி ஹைட்டா ராஜா போற குதிரை வண்டி. ராஜா போற குதிரை வண்டியில ஓட்டுற ஆளு கூட ராஜா மாதிரி உட்காந்துக்கலாம் போல இருக்க. இது நம்ம முத்து படத்துல வந்துச்சுலா. ஆமா, ஒருவன் ஒருவன் முதலாளி, ஒருவன் மத்தவன் தொழிலாளி.
गाड़ी तो चालू कंडीशन नहीं है ये गाड़ियाँ, बंद गाड़ी है।
ஓ, அந்த பாட்டு அந்த வண்டி தாங்க இது. இதுலதான் இப்ப பாருங்க, இதுல மண்ணெண்ணெய் விளக்கு போட்டிருக்கு. இதுல சூப்பரா மண்ணெண்ணெய் விளக்கு போட்டு ஜம்முன்னு எடுத்து வச்சிருக்கு. அதுல லைட் எரிய விட்டு ராஜா கூட்டு போறவங்க. நல்ல சஸ்பென்ஷன் இருக்கு பாத்துடுங்க. பெரிய வீல் பத்தில, ஆனா டயர்ல காத்தடிக்க முடியாது, ஏன்னா ரப்பர் டயர், நல்லா காத்தடிக்க முடியாது பாத்துடுங்க. இது எந்த காலத்துல உள்ளது என்ன ஏதுன்னு இதுல போடல, நம்ம போட்டிருந்தா சொல்றேன். ஆனா இது குதிரை வண்டிங்கும் போது பழைய காலம்ல 150 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே பயங்கரமான வெயிட்டான இரும்பு குதிரை தான் ஈஸியா இழுத்துட்டு போமே. நம்ம பின்னாடி வந்து யார் இருக்கா, பின்னாடி எதுக்கு இருக்கு? இது வந்து வேலைக்காரங்கெல்லாம் போறதுக்கு, ராஜாக்கு உதவி செய்யறதுக்கு டக்குன்னு உள்ளவங்க எல்லாம் ஏறி போறதுக்கு பார்த்துக்கிடுங்க. இதுவுமே எல்லாமே ரப்பர் சஸ்பென்ஷன்லாம் வேற லெவலில் இருக்குங்க. இவர் ஆட்டின உடனே அந்த அதான்னு போகுது பார்த்துக்கிடுங்க. இப்போ இது வந்து குதிரை வண்டி காலத்தை தாண்டி நம்ம கார் கலெக்ஷனுக்கு வந்தாச்சு பார்த்துக்கிடுங்க. இங்க பாருங்க, ஒவ்வொரு காரா இந்த கேரேஜுக்குள்ள குதிரை லாயம் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போற கார் பாத்தீங்கன்னா மெர்சிடிஸ் பென்ஸ் காருங்க. டைப் வந்து 150 டின்னு. இது 1956ல தயார் பண்ணிருக்காங்க. ஜெர்மனி, நமக்கு தெரியும்ல மெர்சிடிஸ் பென்ஸ்னா ஜெர்மனி தான். இது வந்து 4 டோர் செடான். நம்ம 4 டோர் இருக்கு பாத்துருங்க, 4 டோர், அப்புறம் டிக்கி ஒன்னு சேர்த்தாச்சுன்னா 5 டோர் ஆச்சுல. 1956ல உள்ள காரு. ஐயோ, ஹார்ஸ் பவர் வந்து 55 ஹார்ஸ் பவர். கலர் அல்டிமேட்டா ஒரு மாதிரி ஒரு சிமெண்ட் கலர்ல அழகா இருக்குதுங்க. ஸ்டேரிங்லாம் இங்க இருந்து பாக்குறதுக்கே நம்ம ஊர் அம்பாசிடர் மாதிரி இருக்குது. அந்த காலத்துல உள்ள அம்பாசிடர் கார் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மாடலா வச்சிருக்கோம்ல, அதே கார் தான் இங்க வச்சிருக்காங்க பாத்துடுங்க. அடுத்த வண்டி நம்ம ஜேம்ஸ் பாண்டோட வண்டி ஆஸ்டின் மார்டின். ஐயோ, இங்க பாருங்கய்யா, அந்த கிளாசிக் கலர்ல அந்த கிரீன்ல அதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 1961வது வருஷத்துல உள்ள யூகே மாடலுங்க. இங்க செம்மையா இருக்குல்ல, MRX 4602 அப்படியே ஒரிஜினாலிட்டி கலர்ல அப்படியே பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் சீட்டு மாதிரி இருக்கு. ஆனாலும் அம்பாசிடர் சீட் கிடையாது, இது வேற மாதிரி. சரிதானா? இதுல வந்து வெஸ்டர்ன் இந்தியான்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. இந்த இடத்துல வெஸ்டர்ன் இந்தியான்னு போட்டிருக்கு. இவங்க கார் வாங்குற, அதாவது இங்க வெஸ்டர்ன் இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான்ல எல்லாம் கார் வாங்கினா அந்த லோகோவை அவங்க தனியா அடையாளப்படுத்திக்கிறாங்க. ஸோ அதனாலதான் அந்த கார் லோகோ போட்டு வச்சிருக்கீங்க. வெஸ்டர்ன் இந்தியாவில் அந்த காலத்துல 100 வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்கள் மட்டும்தான் கார் வாங்க முடியும். ராஜாக்களும் அதுக்கப்புறம் பெரிய செல்வந்தர்கள் மட்டும்தான். ஸோ அவங்க அவங்களுக்குன்னு ஒரு லோகோ உருவாக்கி வெஸ்டர்ன் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு டீ மார்க், ஒரு ரீமார்க் உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மார்க் தான் இது. அடுத்த காரை பார்ப்போம் வாங்க. Mercedes Benz, Germany Mercedes Benz 1966ல உள்ள வண்டிங்க. ஐயோ, இதுவும் 4 டோர் செடான் தான். இது RJY26ன்னு வருது. மெர்சிடிஸ் பென்ஸ் மட்டும் தாங்க எப்பவுமே அந்த லோகோவை மாத்தாம இருக்க ஒரே ஆள் அவங்க தான். பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. ஸ்டேரிங்லாம் பாருங்க, ஒயிட் கலர் ஸ்டேரிங் வீல் இருக்கு. அதுலயே கியர் ஷிஃப்ட்லாம் இருக்குதோ, ஒரு ஆர்ன் இருக்கும்னு நினைக்கிறேன். நடுவுல ஆர்ன் இருக்கு. அப்படி சீட்டு வந்து பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் ஆஷ் கலர்ல இருக்கு. வண்டியோட கலரும் பாருங்களேன், அப்படியே கிரீன் அண்ட் ஒயிட், அப்படியே ஒரு கிளாசிக் லுக்கு கம்ப்ளீட்டா இல்லை. அந்த பழைய காலத்துல இந்த கலர் தான் அவங்க ராயல் கலர்னு சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே கலர்ல வண்டி சூப்பரா இருக்குங்க. போடு. அடுத்த கேரேஜ்லயும் இருக்குது 1989 மாடல் மெர்சிடிஸ் பென்ஸ் 300D. பாடா போடு. இங்க பாருங்க, RJ27 5001. இந்த வண்டி என்ன தெரியுமா உங்களுக்கு? இது மைக்கேல் மதன காமராஜன் படத்துல கமலஹாசன் ஓட்டின வண்டிங்க. ஆமா, வைசர் வச்சிருக்கேன் பாருங்க. இப்ப கண்ணாடியில ஏதோ ஹெட்லைட்ல வைசர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இது கண்டிப்பா தெரியும். இது வந்து அவர் ஓட்டினதான். வைசர் வைக்கும், பிளஸ் தண்ணி அடிக்கும். வைசர் கண்ணாடியில தண்ணி அடிக்கும். இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா மைக்கேல் மதன காமராஜன் படத்துல கமலஹாசன் யூஸ் பண்ற, அதாவது அந்த ராயல் மதன் கமல்ஹாசன் இருப்பார்ல, அந்த மதன் யூஸ் பண்ணது. இந்த வண்டி நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் கொண்டிருக்கோங்க. இப்போ நம்ம இந்த காலத்துல இருக்கிற அந்த பவர் விண்டோ, பவர் சீட்டு, அந்த இது எல்லாமே 1989ல இருக்கும். நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான், நான் 7 வயசா இருக்கும்போது இந்த வண்டி வந்திருக்கு. பார்த்துக்கோங்க. அப்போ என்னோட கம்மி தான் இந்த வயசு, இதுக்கு கம்மி தான் வயசு. அடுத்தது ஐயோ ஐயோ, ரோல்ஸ் ராய்ஸுங்க. ரோல்ஸ் ராய்ஸ் எப்படி நிற்பான்? இப்படி தான் நிற்பான். ரோல்ஸ் ராய்ஸ் அங்கே 1930 to 31 தயாரித்த வண்டிங்க. யூகேல தயாரித்த Rolls Royce 20 to 25 bhp power இருக்குன்னா ஒரு டூரர் மாதிரியான ஒரு வண்டி. 4.1 மேனுவல், அதாவது 4 கீரு பிளஸ் 1 ரிவர்ஸ் கீரு, ரெண்டு சேர்த்து 5 கீர் இருக்கு பார்த்துடுங்க. இதோட ஒரிஜினல் அப்படியே இருக்கு பாருங்களேன். சஸ்பென்ஷன் அது எல்லாமே இது வந்து அப்படியே இந்த கார் குதிரை வண்டியிலேருந்து அப்படியே மாறி இருக்கு. இதுல வரும் பாருங்க, வீல் சுத்துறது, ட்ரம் பிரேக்கு எல்லாமே இருக்கு பாருங்க. வீல் சுத்துறதுக்கு ஃப்ரண்ட் வீல் டிரைவா இது, ஒருவேளை பேக் வீல் டிரைவான்னு தெரியல. இது வந்து டூரர்னு போட்டிருக்கு. பட் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி இருக்குது. இப்போ வேற ஃபுல்லாவே தொட்டி இருக்குதுங்க. அட்டட்டட்ட ரோல்ஸ் ராய்ஸ் அந்த லோகோவும் அதுவும் இப்ப காலத்துல வந்து உள்ள இருந்து வெளியே வரும். பட் அந்த காலத்துல இது அப்படியே தான் ஸ்டாண்டர்டா நிற்கும். இந்த வண்டி வந்தாலே ஒரு மாதிரி ராயல் லுக்கா அப்ப தெரிஞ்சிருக்கு. பட் இப்ப பார்த்தாச்சுன்னா ஒரு கோஸ்ட் லுக்கா தெரியுது. கலரு அந்த பாடி எல்லாமே அப்படியே வச்சிருக்காங்க. பட் கலர் அடிக்கல, அவங்க ஒரிஜினாலிட்டி மெயின்டைன் பண்ணணும்ட்டு அப்படியே வச்சிருக்காங்க. அடுத்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ். ஆஹா, ஆறாறு. ஆமா, ரித்திக் வியூஸ் இருக்கான் பத்திலாம், நம்ம திருப்பூர் மோகன் பையன், அவன் பேர்லயே எல்லா காரும் இருக்குது. உதய்பூர் 2, உதய்பூர்ல ரெண்டாவது வண்டியா இருந்திருக்கு போல இருக்கு. அதான் உதய்பூர் 2ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த வண்டி வந்து 1924ங்க. ஐயோட 100 வருஷம் ஆச்சு. ஆமா, அதுதான் இதுல போட்டிருக்காங்க பார்த்துருங்க. இதுல celebrating the 100th year anniversary of the Rolls Royce Tourer 20 HP GLK 21 coach work by Parker, manufacture by Rolls Royce அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சூப்பரா இருக்குங்க. அந்த வீலை பாருங்க, எவ்வளோ பெரிய சைஸ் வீலு. நம்ம புல்லட் வீல் மாதிரி இருக்கு. ஸோ ஃபோக்ஸ் வீலு, ஃபோக்ஸ் வீல்ல புல்லட் வீல் மாதிரி இருக்கு. ஆனா பெரிய அளவு ஹைட்டா இருக்கு பார்த்துருங்க. நம்ம பழைய காண்டஸா கார் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஹைட் இருக்கு. இதுலயுமே வெஸ்டர்ன் இந்தியாங்கிற அந்த லோகோ போட்டு வச்சிருக்கு பார்த்துருங்க. பெப்பிள் பீச் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இதை தயாரிச்சிருக்காங்க. அந்த லோகோ பாருங்க, ராஜஸ்தான் ராஜாவோட லோகோ இருக்குன்னு நினைக்கிறேன். ரோல்ஸ் ராய்ஸ் அடிப்பொலியா அல்டிமேட்டா இருக்குங்க. இந்த கலரோட பெப்பிள் பீச் கலர், அதாவது ஒரு கலர் காருக்கு வந்து 12 டோன் கலர் கொடுத்தது இந்த வண்டியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 12 tone colour. ஆமா, அப்பவே 12 டோன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல வந்து ஒரு ப்ளூ இருக்கு, உள்ள ஒரு ப்ளூ இருக்கு, அதுக்கப்புறம் சில்வர் பித்தளை அது மாதிரிலாம் இருக்கு. ஹெட்லைட் வந்து இங்க பெரிய ரெண்டு ஹெட்லைட் இருக்குது. அதுல ஒரு ஹெட்லைட் இருக்கு. அது எமர்ஜென்சி ஹெட்லைட்டா என்னன்னு தெரியல. இண்டிகேட்டர் மட்டும் இல்ல. இண்டிகேட்டருக்கு எப்படி போடாம போவாங்க இவங்க? இந்த இடத்துல ஒரு இது இருக்கு. ஒருவேளை இது இண்டிகேட்டரா இருக்கலாம்னு நினைக்கிறேன். பெரிய சைஸ் இன்ஜின் இருக்குங்க ஃப்ரண்ட்ல. அந்த இடத்துல டிரைவிங் மோட் வந்து இதெல்லாம் கண்டிப்பா வந்து இந்த வண்டியை ஓட்டுறது டிரைவர் மட்டும் தான் ஓட்டுவாங்க. இது ஓனர் வந்து மேக்ஸிமம் ஓட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி கார் வாங்குறவங்க எல்லாம் ராஜாக்கள் தானே. ஸோ ராஜாவே ஓட்டிட்டு போறதா இருந்தா அவர் எதுக்கு அந்த கார் வாங்கணும்? அவர் ராஜா மாதிரி பின்னாடி உட்காந்துட்டு போறது தானே காரு. ஸோ அதனால இந்த கார் வாங்கியிருக்காங்க. உதய்பூர்ல ரெண்டாவது நம்பர் காருங்க. Phantom, Rolls Royce Phantom. ஐயோ, கோஸ்ட் படத்துல வரும் பத்திலா பேண்டம் இருக்கிறதுல ராயலான காரு ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம் தான். இப்ப கடைசியா சமீபத்துல விஜய் கூட வச்சிருந்தாருல ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம். ஸோ அந்த மாடல் வந்து இப்ப அந்த காலத்துல 1934ங்க, 90 வருஷம் ஆச்சு, 91 வருஷம் ஆச்சு ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம் வாங்கி. அதோட ஹெட்லைட்டை பாருங்க, என்ன பெருசு. அதுக்குள்ள பாருங்க, ஹெட்லைட்டுக்குள்ள பல்புக்குள்ள ஃபோக்கஸ் தானே, ஹாலஜன் பல்பு மாதிரியே தெரியலையே.
இது ஏதோ செம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பல்பா இருக்குங்க. இதுல உள்ளே ரோல்ஸ் ராய்ஸ்னு அழகா அடிச்சு வச்சிருக்காங்க. லைட்டு, ஹார்னு எல்லாமே ரோல்ஸ் ராய்ஸ் தான். ஹார்ன்லையும் பாருங்க, ஒரு மாதிரி ஒரு கம்பெனி போட்டிருக்கு, பிராண்டடான ஒரு கம்பெனி. அது உள்ள நின்று இந்த நீளம் இங்க இருந்து ஒரு டாரஸ் லாரி அளவுக்கு நீளம் இருக்குங்க. டயரும் பெரிய டயரு. 1934ல இருக்கிற அத்தனை ஃபெசிலிட்டியும் போட்டு ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம்னு ஸ்பேர் வீல் 2 கொடுத்து சூப்பரா வச்சிருக்காங்க. அதுல பாருங்க 2 வீல் ஸ்பேர் வீல் இருக்கு. இது வந்து பேண்டம் 2 மாடலுங்க. அப்போ பேண்டம் 1 இருக்கு பத்திலா, பேண்டம் 2 மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செடான் டைப்ல வந்த மொதல் காருன்னு சொல்றாங்க. செடான்கா டி வில்லா அப்படின்னு சொல்லி போர்ச்சுகீஸ் மொழியில இருக்குங்க. அடுத்து பாருங்க, ரோல்ஸ் ராய்ஸ் தான். இதுவும் ரோல்ஸ் ராய்ஸ் தான், பட் இது பேண்டம் கிடையாது. இது வந்து ஓப்பன் டைப்பா இருக்கு, பாடி ஓப்பன் டைப்பா இருக்கு. பேக்ல வந்து க்ளோஸ்டு கிடையாது, ஓப்பன் டைப்ல. நம்ம இப்போ ஜீப்லாம் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தார் ஜீப்லாம் அந்த மாதிரி டைப்ல இருக்குது. ரோல்ஸ் ராய்ஸ் 1934ல தயாரிச்ச கார் தாங்க. இதுல கொஞ்சம் ஃபெசிலிட்டி கம்மியா இருக்கு. இது வேட்டைக்கு போறதுக்கு, அப்புறம் காட்டுக்குள்ள பயணம் பண்றதுக்கு, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் அதுக்கெல்லாம் இருக்காது. ஒரு நகரெல்லாம் போறதுக்குலாம் இந்த கார் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஓப்பன் டைப்பா இருக்கிறதுனால எல்லாரும் மக்களை சந்திக்கிறதுக்கு போகும்போது யூஸ் பண்ற காராக கூட இருக்கலாம். இதுலயுமே சஸ்பென்ஷன் எல்லாமே பாருங்களேன், பட்டை டைப்ல தான் இருக்குது. இந்த காலத்துல இருக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு ஆனால் டெக்னிக்கல் விஷயத்துல சஸ்பென்ஷன் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நேரம் யூகே கார் தானே பார்த்துருந்தீங்க. இப்போதான் first time Cadillac United States of America car. இது வந்து ஃபர்ஸ்ட் காலத்தில் அமெரிக்காவில் முத முறையில் தயாரித்த கார்கள்ல இதுவும் ஒன்று. RJY 14, RJY ராஜஸ்தானில் 14வது நம்பர் காரு காடிலாக். இதோடைய மாடலும் பாருங்களேன், செம சூப்பராக இருக்கு, பெருசாக இருக்குது. இதோடைய வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1938ல தயாரித்த காரு. இது வந்து 5 பர்சன் உட்காரலாங்க. இதுல கன்வெர்டிபிள் காரு, அதான் பின்னாடி இருந்து மூடி வைப்பாங்கல்ல. இங்க பாருங்க, இன்ஜின் என்ன பெருசா இருக்கு. 4 சிலிண்டர் இன்ஜின் போல இருக்கு, செம பெருசா இருக்கு. இன்ஜின் வேற லெவல்ல இருக்குல்லங்க. அந்த காலத்திலே பாருங்க, பக்காவா இன்னைக்கு டாரஸ் லாரில இருக்கிற சைஸ்ல இன்ஜின் போட்டிருக்காங்க. பவர் அப்ப எவ்வளவுக்குள்ள இருக்கும்? 1938ல தயாரிச்ச காரு. பவர் வந்து 39.2 PHP power. அந்த பவர் என்னடா இது கம்மியான பவர்னா இதோடைய டார்க் அதிகம். இந்த டார்க்கு பவர் எல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அவ்வளோ பவர்ஃபுல்லாக செம சூப்பராக இருக்கும். இந்த லோகோ பாருங்களேன், காடிலாக் லோகோ. ஒரு ஆள் வந்து அப்படியே பறக்கிற மாதிரி, கால் கை எதுவுமே இல்லாமல் அப்படியே பறக்கிற மாதிரி அப்படியே இருக்கு பாருங்களேன். இந்த லோகோ பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். மூக்கு வண்டி மாதிரி இருக்குங்க. மூக்கு வண்டி, இது பார்த்தா மூக்கு வண்டி தான் தெரியும். நம்ம ஊர்ல மூக்கு தாத்தான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூக்கு வண்டின்னு சொல்லலாம். இதை பித்தளை தான் கம்ப்ளீட். இது மெட்டலு, இதெல்லாமே சில்வரில் இருக்கலாம், இல்லைன்னா பித்தளையில இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அப்படியே யூனிக்காக அப்படியே அதே மாதிரி இருக்கு. அதை டச் பண்ணி பார்க்கக்கூடாது நம்ம. சரி, உங்களுக்கு சொல்றதுக்காக சொல்றேன். இதுலையுமே ரெண்டு சைட்லேயே ஸ்பேர் வீல் வச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமே ஸ்டெப்னி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அதான் ஸ்டெப்னி உங்களுக்கு.
இந்த வண்டியை பார்த்த உடனே எனக்கு ஒன்று தோணுதுங்க. இந்த வண்டியில தானே நம்ம சிவாஜி ஒரு பாட்டு படிச்சு போவாரு, அண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். அதுல பின்னாடி உட்காந்துட்டு போறது இந்த பாட்டு, இந்த வண்டி தான் போல இருக்கு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா USA வண்டி தான். இதுவும் கோடிலாக் தான். இதுவும் வந்து 1938 தயாரிச்ச அதே கோடிலாக் வந்துட்டு RJI 14 நம்ம பார்த்தது, இது RJI 15. இதுல என்னடா அதுக்கும் இதுக்கும் ஒரே கார் தானே அப்படின்னா அது கன்வெர்டபிள் டைப்புங்க. இது ஃபுல்லா normal type, sedan type, close type. பின்னாடி பேசஞ்சர் வந்து க்ளோஸ் பண்ணி அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு டைப் தான் வந்து இது இந்த மாடல் இது. ஆனால் அதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. பட் அது கன்வெர்டபிள் டைப்பு, இது நார்மல் டைப்பு. இது மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் அது பாட்டுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கலாம். காத்து சவுண்ட் ப்ரூஃப் எல்லாமே சூப்பரா இருக்குதுங்க. இதுவும் நம்ம பார்க்குற மூக்கு வண்டியில ஒண்ணுதான். இது மூக்கு பார்த்தீங்களா இவ்வளோ பெருசா இருக்கு. இப்போ ரோல்ஸ் ராய்ஸ்லாம் அந்த சதுரமா பாக்ஸ் டைப்ல இருக்க உடனே பார்க்கறதுக்கு அப்படி பந்தாவா இருக்கும். பட் இது அந்த காலத்துல இந்த மாடல் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. மூக்கு டைப்ல போறதுனால ஏரோடைனமிக் அப்படி பிரிஞ்சு வருது போல இருக்கு. மூக்குல இருந்து அப்படி பிரிஞ்சு நம்ம காத்து போறது பத்தியில அந்த மாதிரி மூக்குல இருந்து பிரிஞ்சு காத்து போகுது போல இருக்கு. செம சூப்பரா இருக்குங்க, வேற லெவலு. பார்க்கறதுக்கே அப்படி ரெண்டு கண்ணு புதுக்கிட்டு வெளியே வர்ற மாதிரி ரெண்டு பக்கம் கோழி குண்டு கண்ணு மாதிரி தொங்கிட்டு கிடக்கு பத்தில அவ்வளோ பெருசா இருக்கு. இது இவ்வளோ பெரிய கிரில்லு, இதை வச்சு நம்ம ஜன்னலை வீட்டுக்கு ஜன்னலே போடலாம் போல இருக்கு, அவ்வளோ பெருசா இருக்கு. என்னடா கார் தயாரிச்ச ஃபோர்டோட காரை ஒண்ணுமே வைக்கலையா இவங்க? அது ஃபோர்டு தயாரிச்ச கார்லாம் காணாம போயிடுச்சா அப்படின்னு பார்த்தா ஒன்னே ஒன்று இருக்காவா, கண்ணே கண்ணுன்னு. ஃபோர்டுல 1938 தயாரிச்ச USAல தயாரிச்ச ஒரு காரு. இதோட காரோட மாடல் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஏ அப்படிங்கிற ஒரு மாடல் 1938 USAல தயாரிச்சிருக்காங்க. 3+1 மேனுவல் கீருங்க இது. இதோட கிரில்லையும் பாருங்க, யூனிக்கா இருக்கு. இது வரைக்கும் பார்த்த கிரில்லை விட இந்த கிரில் வந்து யூனிக்கா ஒரு ஹனிகோம்பு மாதிரின்னு சொல்லுவாங்களே, இப்பெல்லாம் அப்படி போடுறாங்களே அந்த மாதிரி இவங்க கிரில் வந்து வேற லெவல்ல இருக்குது. அந்த கிரில் வந்து அப்படியே ரவுண்டா வந்துட்டு இருக்கு. இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்கு பாருங்க. ஒரு வாட்டர் இருக்குல்ல, இதுல தான் சுத்தி கிச்சு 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 கிச்சுன்னு சுத்தி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த டைப் வண்டி. இந்த கலர் தான் அல்டிமேட். பாருங்க பாருங்க, மெரூனும் பிளாக்கும் சேர்ந்து இருக்கு பாருங்க. ரெட்டு கிடையாதுன்னு நினைக்கிறேன், இது மெரூன் மாதிரி இருக்கு. மெரூனும் பிளாக்கும் சேர்ந்து சூப்பரா இருக்கு. அங்க ஒரு லைட் இருக்கு, ரைட் சைடு டிரைவருக்கு ஒரு லைட் தனியா. இப்பெல்லாம் வந்து கார்ல தனியா ஒரு லைட் தெரியுது பத்தில, அதே மாதிரி ரைட் சைடுல டிரைவருக்குன்னு ஒரு லைட் போட்டிருக்காங்க. வைசர் வித்தியாசமா அதை இயங்குது, மேல இருந்து கீழே இயங்குது. இதுவும் கன்வெர்டபிள் டைப் தான். மேல உள்ள பாயை வந்து மேல தூக்கி விட்டுறலாங்க. இங்க இருக்கிறதுல எனக்கு தெரியாத அறியாத நான் இது வரைக்கும் பாத்துறாத ஒரு மாடல் வந்து பாத்தீங்கன்னா பைக் அப்படிங்கிற ஒரு கார். இந்த அன்னைக்கு பாருங்க, பாக்குறதுக்கு அல்டிமேட்டா ராயலா தெரிகிற காரு. RJI 19ங்கிற நம்பர் போட்டு பைக் 8 அப்படிங்கிற ஒரு மாடல். பைக் கம்பெனி 82 82ங்கிற மாடல். இதுதான் பைக் கம்பெனியோட லோகோ போல இருக்கு. இது பிளஸ் இது, இதுல ஒரு புல்லட்டு அப்படியே பாயிண்ட் வச்சு பாஞ்சிட்டு வரல, பாயிண்ட் வைக்கிற துப்பாக்கியிலேருந்து பாஞ்சிட்டு வர புல்லட் மாதிரி இதில் லோகோ போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏவில் தயாரிக்கப்பட்ட முதல் முறை கம்பெனிகள், அதாவது யூஎஸ்ஏல தயாரித்த முதல் கார் கம்பெனிகள் இருக்குல்ல, அதில் இந்த பைக் கம்பெனி இன்னைக்கு வரைக்கும் கார் தயாரிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் நெட்டில் தேடி பாருங்க, இன்னைக்கு ஸ்டில் இப்போ வரைக்கும் மாடல் வந்துகிட்டு இருக்கு. ஒரு யூனிக்கான கம்பெனி, நிறைய மாடல் தயாரிச்சு விடுறது இல்ல, ஒரு யூனிக்கா அழகா பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, டிரைவர் சீட்லயும் சரி பின்னாடி பில்லியன்லயும் சரி அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. பெரிய இன்ஜின் இருக்கு. இந்த பாடி டைப் வந்து சலூன் டைப் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முன்னாடி அப்படியே ஒரு பம்ப் மாதிரி வந்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்குல்ல, அந்த பாடி டைப் வந்து சலூன் டைப்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல அம்பாசிடர் டைப் இப்படி தானே இருக்கும், அதே டைப் தான் இருக்குங்க. சூப்பரா இருக்கு. இந்த ஹெட்லைட்டு எல்லாமே பாருங்க. இப்போ உள்ள ஆலஜன் மாத்திருக்காங்க இந்த இடத்துக்கு. இல்லை அந்த காலத்துல ஆலஜன் லைட்டோட வந்திருக்கு பாருங்க. ஆலஜன் பல்பு உள்ள இருக்கு, ஒரு மாதிரி கம்பி மாதிரி நீட்டிட்டு இருக்கு பாருங்க. ஆலஜன் பல்பு வேற லெவலுங்க. அந்த காலத்துல யாரு செம விஷயம் பண்ணிட்டு இருக்காங்களே. பைக் 8 சூப்பர் 8, இந்த சூப்பர்னுங்கிற மாடல் இதுல போட்டிருக்காங்க, 8ங்கிறது இதுல போட்டிருக்காங்க. கிரில் வந்து நல்ல வியூவா இருக்குங்க. உள்ள போய் ஒருத்தர் குடியிருக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ வியூவா இருக்கு. ரேடியேட்டர் அவ்வளோ பக்காவா தெரியுது. இங்க இருந்து பாக்குறதுக்கே ரேடியேட்டர் தெரியுது, இண்டிகேட்டர் தெரியுது. அப்படியே பக்காவா நம்ம அம்பாசிடர் மாடல் மாதிரி தான் இருக்கு. ஆனா 1946ல தயாரிச்ச ஒரு மாடலுங்க. சூப்பர், பேரே சூப்பர்னு வச்சுட்டாங்க. நம்ம ஒக்டாவியாவில் ஆக்டாவியாவா சூப்பர்னு ஒரு மாடல் இருக்குல்ல, அதே மாதிரி இது இப்போ சூப்பர்னு வச்சுட்டாங்க. சூப்பரும் நல்ல நீளமா இருக்கும். இந்த காருமே பயங்கர நீளமா இருக்கு. கொஞ்சம் பெரிய வண்டியா பார்ப்போமா? பஸ்ஸு, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஸ்கூல் பஸ் பார்த்துங்க. 1947 நம்ம சுதந்திரம் வாங்கினோம்ல, அந்த டைம்ல உள்ள யூஎஸ்ஏ பஸ் பார்த்துடுங்க. 1947ல தயாரிச்சது செவர்லெட்டு. செவர்லெட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. ஆனா இது வந்து உச்சரிக்கிறது தப்பா சொல்றாங்க. நம்ம உச்சரிக்கிறதா சரி. என்னையா செவர்லெட்டு டீ வருதுல கடைசியா. ஆனா மத்தவங்க என்ன சொல்றாங்க, செவலே செவலே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வரல, சவுச்செல்லாம் தும்ப முடியாது. செவர்லெட்டு அப்படின்னு வச்சிருக்கு பஸ். இதுவும் மூக்கு பஸ், மூக்கு பஸ் எங்க ஊர்ல சொல்லுவாங்க மூக்கு பஸ். பின்னாடி பாத்தீங்கன்னா இப்ப உள்ள ஆளுங்கெல்லாம் ஏத்திட்டு போறதுக்கு இந்த பெல் அடிக்கிறதுக்கு ஒரு பெல் இருக்கு பாருங்க. அது எப்படி பெல்லு அடிச்சுக்கிட்டு உள்ள இருக்க பிள்ளைகள் இறங்கணும்னாச்சுன்னா கண்டக்டர் பெல் அடிப்பாரோ, ரிங் ரிங் அடிக்கிற பெல் இருக்குது. கண்ணாடி மேலையும் கீழேயும் கண்ணாடி. செமையா இருக்குங்க. அந்த காலத்து படம் பார்த்த மாதிரியே இருக்குது இந்த பஸ் எல்லாம் பார்த்தா. புஷ்பாடா புஷ்பான்னா ஃபயர் நினைச்சியா எங்க செவர்லட்டு. அந்த காலத்துல புஷ்பா லாரி ஒண்ணு தயாரிச்சு, அரபாடி லாரி, அரபாடி லாரி, இப்ப மரபாடி லாரி இருக்கு பத்திலா, மூக்கு லாரி செம சூப்பரா தயாரிச்சு வச்சிருக்காங்க. அப்படியே கேபினுக்கு மேல தொட்டி அந்த வயர்லாம் வைக்கிறதுக்கு அது இதெல்லாம் வச்சு இந்த பாருங்க, இது டேஷ்போர்டு, இது பேனட்டு, இன்ஜினை தூக்கி பாக்குறதுக்கு பேனட்டு, செவர்லட்டுன்னு சொல்லி போட்டிருக்கு. இது பெரிய சைஸ் கிரில்லா இருக்குல்ல, பித்தளை கிரில்லு. கிடைச்சா தூக்கிட்டு போனாச்சுன்னா நல்லா தொட்டு கொடுத்து வித்துலாம்னு நினைக்கிறேன். பம்பர் பாருங்க, பெரிய சைஸ் பம்பரு. அப்பா நம்ம இதுல உட்காந்து மாட்டிக்கிட்டோம்னு வைங்க, சட்னி தான் சாமி.
எந்த காலத்துக்கு முன்னாடியே மலைப்பகுதி எல்லாமே ஏறி இறங்கி லோடு தூக்கிட்டு வர்றதுக்கு செமையா இருக்கு. இப்போ நம்ம பஸ் பார்த்தோம்ல, அதே மூஞ்சில இது வந்து இது இந்த மாதிரி அரப்பாடி லாரி மாதிரி இருக்கு பத்தில, அரப்பாடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது பஸ். பஸ் பாருங்க, சைடு பக்கத்துல பாருங்க, நல்ல ஹைட்ல இருக்கு பஸ். சேஃப்டியா உட்காந்து இப்போ பிள்ளைகள் போறதுக்கு ஏற்ற மாதிரி. அந்த காலத்துல மஞ்சள் கலரு சிவப்பு கலர் அடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ராஜஸ்தான்ல தான் ஓடி இருக்கு ஸ்கூல் பஸ்ஸா. ராஜா மக்களை மட்டும் தான் கூட்டிட்டு போறதுக்கு யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த காலத்துலயுமே இங்க உள்ள பஸ் எல்லாம் இப்படித்தான் இருக்குன்னு வைங்களேன். இது மஹிந்திரா தார் ஜீப்போ இல்லைன்னா வில்லிஸ் ஜீப்போ இல்லைன்னா ஜீப் காம்பஸோலாம் நினைக்காதீங்க. இது ஃபோர்டு ஜீப்பு. ஆமா, ஃபோர்டில் வந்து 1942 தயாரித்த ஒரு ஜீப்பு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் ஜீப்புனாலே இப்படி தான் மாடல் இருக்குமோ. பழைய காலத்து ஜீப்பு அப்படியே இருக்கு பாருங்க. அந்த டிரைவ் பண்ற விதம் எல்லாமே, எல்லா காடு மேடு எல்லாமே ஏறி இறங்கும்.
பின்னாடி தொட்டி இருக்கு.
4x4ங்க இது. அடடா பாருங்க, 4x4 rear wheel டிரைவும் இருக்கு, ஃப்ரண்ட் வீல் டிரைவும் இருக்கு. தனித்தனியாக ஒவ்வொரு வீலுக்கும் ஸ்டேரிங் கண்ட்ரோல் இருக்கு. பாத்தீங்களா என்ன டெக்னாலஜி போட்டிருக்காங்க அந்த காலத்துல. ஆனா எதுவுமே இதுவா இருக்காது பாத்துருங்க. என்ன சொல்ற, எலக்ட்ரானிக் விஷயங்களா இருக்காது. மேனுவலா வச்ச ஒரு வண்டி தான் பாத்துக்கோங்க. இது RJO 18. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஜீப் ட்ராலி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஃபோர்டு கம்பெனி தான் 1942 இப்போ தயாரிச்ச ஜீப்பு. ஆனா இது என்ன அப்படின்னாச்சுன்னா, அதுல கோல்ஃப் அடிக்கிறவங்களோட லோகோ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ஃப்ரண்ட்ல. அப்போ இங்க ராஜாக்கள் வந்து கோல்ஃப் விளையாடுறதுக்கு உண்டான ராஜாக்களோ இல்லை வெள்ளைக்காரங்களோ அதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜீப்பு தான் இது. அதுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் அவங்களோட ஜாமான்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்கு உண்டான ட்ரே எல்லாம் ட்ராலியோட சேர்ந்து அந்த வண்டி வருது பார்த்துக்கிடுங்க. குதிரை வண்டி அதே அளவில் இருக்கு. அந்த சிலையா செஞ்சிருந்தாலும் அந்த குதிரைக்கு போடக்கூடிய எல்லாத்தையுமே இதுலேயும் போட்டிருக்காங்க பார்த்துருங்க. ஃபுல்லாக எல்லாம் லெதர் தான், கம்ப்ளீட் லெதர் குதிரை வண்டி. இது ஓப்பன் வண்டி தான், க்ளோஸ் கிடையாது, ஓப்பனாக இருக்குது. இதில் உட்காந்துட்டு ஓட்டிட்டு அதில் பண்ணுவாங்க. இது வந்து பெல் பிராண்ட் மோட்டார். ஆகா, வெள்ளை சவப்பு ஸ்டாண்டர்ட் வண்டிங்க. நம்ம ஸ்டாண்டர்டு ஜீப்பு இது வேன் பார்த்துருக்கீங்களா? கோலமாவு கோகிலா படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அதில் ஸ்டாண்டர்ட் வேன் வரும் பார்த்துடுங்க. அந்த ஸ்டாண்டர்ட் கம்பெனியோட குட்டி காரு, சிங்கிள் டோருங்க, கன்வெர்டபிள் கார் இது. மேலே உள்ள டோர் இது வந்து கன்வெர்ட் ஆகி பின்னாடி போயிடும். இது வந்து சிங்கிள் டோர் கார், அதாவது இந்த பக்கம் ஒரு டோர், அந்த பக்கம் ஒரு டோர், பின்னாடி டோர் கிடையாது. பின்னாடி ஆள் உட்கார்றதுக்கு இடம் இருக்குது. பட் அவங்க இது வழியாக தான் போய் சீட்டை, டிரைவர் சீட்டையோ இல்லை பேசஞ்சர் சீட்டையோ மடக்கிட்டு பின்னாடி போகணும். 1961 தயாரித்த காருங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அந்த வீலு அந்த கிளாசிக் லுக்கில் இப்போ வந்து நமக்கு ராயல் என்ஃபீல்ட் கோன் கிளாசிக்கில் வருது பார்த்தீங்களா, அதே வீல் போட்டிருக்காங்க பாருங்க. பிளாக் அண்ட் ஒயிட் அந்த கலரில் தான் இப்போ கோன் கிளாசிக்லையும் அந்த கிளாசிக் லுக்கில் வருது. ஸோ அதே மாதிரி போட்டிருக்காங்க. இதில் சைடு மிரர் வருங்க பாருங்க, எந்த இடத்துல வச்சிருக்காங்க பாருங்க. சைடு மிரரை நம்ம எட்டி பார்க்கவே வேண்டாம், அங்கேருந்து இங்கே கண்ணில் நேராகவே சைடு மிரர் படுற மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம பேனட்டை தூக்குறதுக்கு ஒரு கிரில் ஹேண்டில் வச்சிருக்காங்க பாருங்க. இதில் சில்வர் கலரில் ஒரு ஹேண்டில் வச்சிருக்காங்க, அழகாக தூக்குறதுக்கு அது யூஸாக இருக்கும். அது மாதிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற ஒரு லோகோ போட்டு அது கீழேயும் அதோடைய கம்பெனி சிம்பிள் போட்டு வச்சிருக்காங்க. இந்த பம்பர் வந்து ஏகப்பட்ட கார், அதுவும் குறிப்பாக நம்மளுடைய அம்பாசிடர் காரு, பிளைமவுத்து, பத்மினி, அதில் எல்லாத்துலேயும் இந்த பம்பர் தான் இருக்கும். அதே பம்பர் இருக்கு. ஹெட்லைட் வந்து ரவுண்டாக உள்ளே இருந்தாலும் வெளியில வந்து சதுரமாக அப்படியே ஒரு போகுது, ஓவல் டைப்ல அப்படியே மாறி போகுதுங்க. இதுவும் ஒரு வகையான குட்டி கார் தாங்க. இதுல ஆனா 4 டோர் இருக்கு. பாக்குறதுக்கு குட்டியா இருக்கு. நம்மளுடைய அந்த ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம் அதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி டைப்ல கிரில் எல்லாமே இருக்கு. ஆனா இந்த கம்பெனி பேர் வந்து ஹோக்ஸ்கால் அப்படிங்கிற கம்பெனி. ஹோக்ஸ்கால் மோட்டார்ஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல லண்டன், என்னது லூட்டான், இங்கிலாந்துல உள்ள கார் பார்த்துடுங்க. இங்கிலாந்துல தயாரிச்சு இங்க இம்போர்ட் ஆயிருக்குது. RJY 1878. ஆனா நம்ம வருஷம் வந்து இது தயாரிச்ச வருஷம் 1946 தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த கிளாசிக் அந்த லைட் எல்லாமே அப்படியே இருக்கு. ஹெட்லைட் வந்து வித்தியாசமா இருக்கு பாருங்க. இதுல தனியா இருக்கு, பட் இதுல ஒரு ரவுண்ட் டைப்ல அதை கனெக்ட் பண்ணி இங்க வெளியே போகுது. இதுவுமே ஸ்பேர் வீல் கிடையாது, பட் வீலுக்கு உள்ள ஆர்ச்லாம் சூப்பர் டிஃபைனா இருக்கு. மூக்கு வண்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மூக்கு வண்டியில இது ஒண்ணு. ஆனா புத்தம் புதுசா தெள்ள தெளிவா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு சன்ரூஃப் போட்டிருக்காங்க இந்த கார்ல. இவங்க செட் பண்ணாங்களா இல்ல கார்ல வருமானு தெரியல. இந்த கார்ல பாருங்க, மேல சன்ரூஃப் இருக்கு பாருங்க. ஐயோடா, 1946 சன்ரூஃப் போட்டு வந்த கார் பாருங்க. எனக்கு உண்மையில எனக்கு பிடிச்ச கார்ல ஓப்பல் காரு ஒண்ணுங்க. அது ஓப்பல் அஸ்ட்ரான்னு ஒரு மாடல் நான் சின்ன வயசுல பார்த்த போது நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில ஓடிக்கிட்டு கிடந்துச்சு. அதுவும் நடிகர் முரளி இருந்தார்ல, இறந்து போயிட்டாரு. அவரு வந்து ஓப்பல் அஸ்ட்ரா வச்சிருந்தாரு. ஸோ அந்த கம்பெனி ரொம்ப நாளா நம்ம இந்தியாவில் இருந்துச்சு, வெளியே போயிடுச்சு. இப்போ அந்த கம்பெனியோட காரு பாடி ஸ்டைல் வந்து கேப்ரியாட் லிமோசின் மாடல்ல இருக்குதுங்க இந்த காரு. ஆனால் குட்டியாக தான் இருக்குது, சிங்கிள் டோர் தான் இருக்குது. ஃப்ரண்ட்ல மட்டும் தான் டோரு, திறந்துட்டு உள்ளே போயிடலாம். ஆனால் பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தாலும் லிமோசின் டைப்ல இருக்குது பார்த்துருங்க. இதுவும் கன்வெர்டபிள் டைப் தான். 1937 ஓடு, 90 வருஷம் ஆயிடுச்சு. 37ல தயாரிச்ச காருங்க. இதோட ஹார்ஸ் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 27 PS, 4000 RPMலேயே வருது. அப்போ பாருங்க, பவரை பாருங்க, பவர்லாம் நல்லா இருக்கும். கிரில் வந்து எல்லாமே ஒரே கலராக அடிச்சு வச்சிருக்காங்க. ஒரு இவங்க அடிச்சாங்களா இல்லை மற்றதுல அதுல வண்டியில வந்த கலரா என்னன்னு தெரியல. ஓப்பல் கேடட், ஓப்பல் கேடட் அப்படிங்கிற ஒரு மாடல். எம்ஜி காருங்க, எம்ஜி மோரிசன் கேரேஜ். நம்ம இந்தியாவில் இப்போ சக்க போடு போட்டுட்டு இருக்க ஒரு கார்ல ஒன்று எம்ஜி. ஆனா எம்ஜி இப்போ சீனா கம்பெனி வாங்கியிருக்கான். ஆனா இது ஒரிஜினல் எம்ஜி. அங்க உள்ள பாருங்களேன், டிரைவர் சீட்டுக்கு உள்ள, அதாவது கண்ணாடிக்கு உள்ள இன்னொரு கண்ணாடி இருக்கு. கண்ணாடிக்குள்ள கண்ணாடி, அதுக்கு பின்னாடி டிரைவர், அதுக்கு பின்னாடி பேசஞ்சர், அதுக்கு முன்னாடி வைசரு, ரெண்டு வைசரும் ஒரே நேரத்தில் ஆடுற மாதிரி வைசரு, சைடு மிரரு, செம்ம யூனிக்கா இருக்குங்க, செம்ம யூனிக்கா இருக்கு. பட் என்ன வீல் தான் வந்து ஃபோக்ஸ் வீல் வச்சு கொடுத்துட்டாங்க. இங்க வந்தா கொஞ்சம் பக்கத்துல வந்து இந்த கார் பாருங்க, அப்படியே உண்மையில அந்த காலத்து இலசுகள் ஓட்டுற காருங்க. அந்த காலத்து இலசுகள் வந்து இப்படிதான் யோசிப்பாங்க. அப்படியே இன்னைக்கு வந்து ஒரு தர லெவல்ல ரொம்ப லோயரா போற கார் தானே வாங்குறாங்க. லோயர்னா உயரம் கம்மியான கார் தானே இப்போ உள்ள இலசுகள் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலாக ஜாலியாக கேஷுவலாக டூர் போகிறதுக்கு இந்த கார் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கார் டோரையும் அதையும் பாருங்களேன். அந்த காலத்து சாவித்திரியிலேருந்து இந்த காலத்து நம்ம கீர்த்தி செட்டி வரைக்கும் இந்த மாதிரி கார் விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற காராக இதை வச்சிருக்காங்க. ரெட் கலர் கிளாசிக் கலர்ல ஒரிஜினாலிட்டியோட அப்படி சூப்பராக இருக்குங்க. பேட்டரி காரு, ஈவி காரு, அது இதுன்னு இன்னைக்கு புரட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த காலத்துல புரட்சி பண்ண ஏரியா தாங்க இது. இதுல இருக்கிறது அவ்வளவுமே பேட்டரி, சோலார் ரெண்டு பக்கம் உள்ள காரு. அதுல இந்த ஒரு வண்டியை பாருங்க, அதாவது ட்ரைசைக்கிள் தான் சொல்ல முடியாது, காருன்னு சொல்ல முடியாது. ஒரு ட்ரைசைக்கிள், ஒரு என்ன சொல்றது, ஒரு கோல்ஃப் விளையாடுறதுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சில லோக்கல் சவாரிக்கு அந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு உண்டான சோலார். இது வந்து சோலார் கார், இது சோலார் டைப்ல உள்ளது. இதுவும் சோலாரு, பட் இது வந்து எலக்ட்ரிக் பைக் பாருங்க. இங்கே சோலார் இருக்கும். ஓகே ஓகே, இங்கே சோலார் எடுத்து கரண்டை வந்து பேட்டரிக்கு கொண்டு வந்து அதை மோட்டாருக்கு கன்வெர்ட் பண்ணி நேரடியாக செயினை வச்சு மூவ் பண்ற வண்டி பார்த்துருங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கு. இப்போ வர்ற வண்டி மாதிரி ஒரு 2 பேர் 3 பேர் உட்கார்றதுக்கு போறதுக்கு வர்றதுக்கு உண்டான தெளிவான வண்டியா இருக்கு. அந்த ட்ரம் இது எல்லாமே இன்னைக்கு டெக்னாலஜியில் இருக்கிற அதே விஷயத்த அன்னைக்கே பண்ணிட்டாங்க. அதனால செயின் மூவபிளா இருக்கு. அப்போ கொஞ்சம் புல்லிங் நிறைய இருக்கும். ஆனா எல்லாமே சோலார் வெஹிக்கிள் தாங்க, சோலார் வண்டிகள் எல்லாமே. நம்ம இவ்வளவு நேரம் கார் காலத்துல இருந்தோம். கார் காலத்தை விட்டு இந்த மாட்டு வண்டி காலத்துக்கு போமா? கார் காலம் தாண்டி மாட்டு வண்டி காலம். உண்மையில நான் வந்து பழைய மாட்டு வண்டி பார்த்துருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு உண்டான டெக்னிக்கலான உள்ள மாட்டு வண்டி பார்க்கலங்க. ஒரு காருக்கு என்னென்ன இருக்குமோ அதை ஒரு பயணம் பண்ணா அந்த காலத்துல 150 200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பயணம் பண்ணவங்க இருப்பாங்களோ அப்படியே கார் மாட்டு வண்டி. அதுவும் கவர்டு புல்லட் காக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா கவர் பண்ணிருக்கு. உள்ள இருக்கிறவங்க ஒரு சொட்டு தண்ணி படாம வெயில் படாம ஈஸியா டிராவல் பண்ணலாம். மாட்டுக்கு புல்லு மட்டும் கொடுத்தா போதும். மாட்டு வண்டி ஓட்டுறவரும் நனைய வேண்டாம். மாட்டு வண்டி ஓட்டுறவங்க உட்காந்துட்டு அவர்கிட்ட ஜாமான் எல்லாம் வச்சுக்கிட்டு மாடு எவ்வளவு பெரிய மாடு பாருங்க, எவ்வளவு பெரிய மாடா இருந்தாலும் கட்டிட்டு அதால போட்டு போயிட்டே இருக்கலாம், டிராவல் ஆயிட்டே இருக்கலாம். இங்க பாருங்க, நீங்க மாட்டு வண்டி பார்த்திருப்பீங்க, மான் வண்டி பார்த்திருக்கீங்களா? புள்ளி மான், கவரி மான். இங்க பாருங்க, பாவம் மான் செவனேன்னு புல்லு தின்னுட்டு இருக்க மாட்டையும் வச்சு வண்டி இழுத்துட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு ஆள் போற வண்டி. எங்க பாருங்க, இதுவும் இங்கிலாந்துல இருந்து இறக்குமதி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாட்டு வண்டி. இது ஆஸ் யூசுவல் நம்ம பார்த்த குதிரை வண்டி. இதுவும் வந்து நிறைய பேர் போற குதிரை வண்டி. இங்க இந்த குதிரை வண்டியில வந்து நிறைய பேர் அந்த பக்கத்து குறைஞ்சது ஒரு 12-20 பேர் உட்காந்துக்கலாம். அவங்க அளவுக்கு பெரிய புல்லட் வண்டிங்க.
இன்னைக்கு நம்ம சம்பாதிச்ச சொத்தெல்லாம் காலி பண்றது இதுதாங்க. பெட்ரோல் பம்பு வண்டியில ஊத்த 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 பெட்ரோல் காணாம போகுது பத்திலா. முதல்ல வண்டியில ஊத்துறதுக்கு கண்டுபிடிச்ச மிஷின் ஷெல்லு கம்பெனி. இது நம்ம மெட்ராஸ்லலாம் இருந்துச்சு பார்த்துடுங்க. இப்ப ராஜஸ்தான்ல கூட இருந்திருக்கு. பம்ப் பண்ணி அப்படியே கனெக்ட் பண்ணி அதுல மீட்டருக்கு பத்தில அதை மீட்டர்ல கனெக்ட் பண்ணி இப்ப பம்ப்ல போடுவாங்க போல இருக்கு. இன்னையில இருந்து அன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி தான் பம்போட டிசைன் இருக்கு பாத்தீங்கன்னா. ஓஸ் போடுறது கையின்னு இப்படி கன்னு மாதிரி ஓஸ் கன்னு ஷெல் கம்பெனில உள்ளது. இங்க ஒண்ணு இருக்கு. இது பெட்ரோலா? இது என்னன்னு போடல பார்த்துடுங்க. இங்க ஒண்ணு இருக்கு. இது போஸ்ட் ஆபீஸ் பாக்ஸ் மாதிரி இங்க ஒண்ணு இருக்கு. செம்மல திருப்பூர் மோகன் அண்ணன் கூட இவ்வளோ கார் போட்டிருப்பாரான்னு தெரியல, அவ்வளோ கார் அங்கே உள்ள வச்சிருக்காங்க. மோகன் அண்ணே, ஒரு காரை நீங்க ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சாலும் கிட்டத்தட்ட எவ்வளோன்னா 23 வீடியோ வரும் பார்த்தீங்கன்னா. 23 காரு, லாரி, இந்த மாட்டு வண்டி, குதிரை வண்டி, மான் வண்டி எல்லாத்தையும் நீங்க ரிவ்யூ பண்ணி போடலாம் பார்த்துடுங்க. அதனால திருப்பூர் மோகனுக்கு நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு அவர் காப்பிரைட் தரணும். ஆமா, கூட்டிட்டு வந்து தான் காட்ட சொல்லுவார் கடைசியில. நீ வந்து வீடியோ எடுக்க வா, நான் உன் கூட வரேன் அப்படின்ட்டு வர சொல்லியிருந்தேங்க, வரல தலைவர். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உதய்பூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கார் மியூசியம் 400 ரூபாய் டிக்கெட்டு. இந்த 400 ரூபாய் கொடுத்து வர்றதுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. ஒரு ஆளுக்கு 400 ரூபா. இவ்வளோ காரோடைய டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். அதை பற்றி நம்ம கம்ப்ளீட் வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதை பார்க்குறதே ஒரு மகிழ்ச்சி தானே. கார் பிரியர்களுக்கு அதை பற்றி தெரியும். சும்மா காரு பற்றி நாலேஜ் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தேவை கிடையாது. கார் பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டவங்களுக்கு, அதோட வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல் தான். கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நான் வீடியோத்துக்கு போகிறத அப்புறமா பார்க்கலாம். பாய்.